வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னடா, இன்றைய தினம் எனக்கு குட் நியூஸ். சில நாளைக்கு பிறகு இன்றைய தினம் 15 நிமிஷம் அதோட வைண்டிங் அப் டாக் என்று சொல்வார்கள். அதாவது என்னென்றால், இப்போ ஒரு உங்களுக்கு தெரியும், இப்போ நடக்கிறது கமிட்டி ஸ்டேஜ் என்றால் குழு நிலை விவாதம் என்று. அப்போ அது என்ன குழு நிலை விவாதம் என்றால், சுகாதார அமைச்சுக்கு ஒரு நாள், மீன்பிடித்துறை அமைச்சுக்கு ஒரு நாள், பெருந்தோட்ட துறை அமைச்சுக்கு ஒரு நாள், மற்றது விவசாய அமைச்சுக்கு ஒரு நாள், அப்படி ஒரு கமிட்டி. அது ஒரு அமைச்சு ஒரு கமிட்டி என்று சொல்கிறேன்னு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கமிட்டி ஸ்டேஜ் விவாதங்கள் தான் இந்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 3ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. அதில் இன்றைக்கு முதலாம் தேதியிலிருந்து நடந்து கொண்டிருக்கு. அதில் இன்றைக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தமான அப்போ நான் போய் கேட்டு கதைச்சு எனக்கு இப்போது அவர்கள் 15 நிமிடம் தந்திருக்கிறார்கள். அதை விட இன்னொரு ஒத்திவைப்பு பிரேரணை, சபை ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை போட்டிருக்கேன். அந்த சபை ஒத்திவைப்பு பிரேரணை என்னென்றால், எங்களுடைய வைத்தியர்கள், அதாவது வந்து எங்களோட டாக்டர்ஸ், நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், எல்லா டாக்டர்ஸும் பிழை இல்லை, ஒரு ரெண்டு பிழை விடுற டாக்டர்ஸை வச்சுக்கொண்டு முழு டாக்டர்ஸோடையும் நாங்கள் பகைச்சோம்டா எல்லாரையும் கள்ளர் போகுது. அந்த ஒரு அப்பா பிழை விடுறக்காண்டி அப்பான்ற இனமே கள்ளன்றது மாதிரி தான் இருக்குது. அப்படி இல்லை. ஒன்று ரெண்டு பேர் விடுற பிழையால, ஒன்று ரெண்டு டிரெக்டர்ஸ் விடுற பிழையால, ஒன்று ரெண்டு பேர் காசுக்கு ஆசைப்பட்டு விடுற பிழையால முழு டாக்டர்ஸ் இந்த பேர் போகுது. அது நியாயமாக நான் ஏற்றுக்கொண்டு, நான் பிளண்டாக அடிபட்டுட்டேன் சொன்ன நான் அதை ஏற்றுக்கொண்டேன். ஸோ அவர்களுடைய அந்த நான் விட்ட பிழைகளுக்காக, அதாவது என்னால் விட்ட பிழைகள் என்று சொல்றதை விட நான் எடுத்துக்கொண்ட அந்த ஒரு சின்ன ஸ்டான்ஸால பொதுவாக அவர்கள் எல்லாருடைய பேரும் போனபடியால் நான் அவர்களுக்கு சார்பாக கதைக்க வேண்டும் என்றால், டாக்டர்ஸ் என்றது என்னுடைய பேட்ச்மேட்ஸ், எனக்கு படிப்பிச்சார்கள் என்ற சேர்மேன். ஸோ நான் அது என்ன தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேன், ஒரு ஒத்திவைப்பு பிரேரணையில் முக்கியமாக PG trainees, post graduate trainees. Post graduate trainees 5 வருஷம் படிச்சுட்டு டாக்டர் ஆகிட்டு, அதுக்கு பிறகு திருப்பி ஒரு வருஷம் சும்மா இருந்து இன்டர்ன் செய்துட்டு, அது பிறகு போஸ்ட் இன்டர்ன்லையும் ஒரு வருஷம் சும்மா இருந்துட்டு, அப்போ 7 வருஷம், எட்டாவது வருஷத்துல இருந்து திருப்பி இன்னொரு 5 வருஷம் படித்து ஒரு கன்சல்டன்ட் ஆவார். தான் போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ். எங்கள் நாட்டில் இருக்க பெரிய பிரச்சனை கன்சல்டன்ட் எல்லாருமே வெளிநாடு போயினம்ன்றது. நான் கூட கதைச்சு ஒன்று ரெண்டு பேட்ச்மேட்ஸை வர பண்ணியிருக்கேன், சாவச்சியில் இருக்க எனக்காண்டி வாங்கடான்னு. ஆனால் நான் சாவச்சியில் இருக்கலாம் போயிட்டு. ஸோ பிஜி படிக்கிறன்ற சரியான கஷ்டம் என்னடா, சம்பளம் சரியான குறைவு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிஜி படிக்கிறோம்னு வச்சுக்கொள்ளுங்க, அப்போ சம்பளம் அரைவாசி அரைவாசியாக குறைஞ்சிரும். மூன்று மூ ரெண்டு ரெண்டு 4 லட்சம் வர சேலரி ஒன்று ஒன்று 2 லட்சம் தான் வரும். அப்போ அந்த 2 லட்சம் சேலரியோட பிள்ளை பட்டியும் பேர்த்து கொண்டு, வீடு கட்ட தொடங்கி கொண்டு, காருக்கு லோன் எடுத்துக்கொண்டு அவங்க பாவம் படுற கஷ்டம் எனக்கு தெரியும். நான் ஒரு பிஜி ட்ரைனியாக தான் இருந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வந்தேன். ஸோ நான் இன்றைய தினம் அவர்களுக்குரிய அவருக்கு உண்மையாகவே அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 24 மணித்தியாலம் வேலை செய்வாங்க. ஆனால் நாங்கள் அதில் ஒரு 2 நிமிஷம் போய் படுக்கிறத விட ஒன் கோல் ஒன் கோல் வேலையண்டா வேலை, அவ்வளவுதான். ஒரு கோல் அடித்து ஒரு பேஷண்ட் வந்து போய் பார்த்து நாங்கள் பார்த்து சரியாக அந்த டைமில் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யடாது, ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது மருந்து பார்த்து கொடுக்கலண்டா அந்த பேஷண்ட் செத்துண்டா நாளைக்கு வேறு பேப்பரில் டாக்டர் இல்லாமல் பேஷண்ட் செத்து போச்சு. நான் எங்களுக்கு தான் தெரியும் 24 மணி நேரம் அவங்க அங்கே வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக அவங்கள்ட்ட பிஜி ட்ரைனிஸ்ட்டு ஓவர் டைமை கூட்ட சொல்லி, அதாவது 120 வருஷம் தான் எழுதலாம். அப்போ 6 மணி நேரம் அவங்க வேலை செய்யல. 8லேருந்து 4 மணிக்கு போனால் அவங்க 4லேருந்து அடுத்த நாள் விடியும் வரைக்கும் நிற்கிறது. கிட்டத்தட்ட 24 மணி நேரம் அவங்க 8 மணித்தியாலம் வேலை போக 16 மணித்தியாலம் எழுதணும் ஓவர் டைம். ஆனால் அவங்க 6 மணித்தியாலமோ 4 மணித்தியாலம் தான் எழுதுறாங்க. அதுவும் சில கன்சல்டன்ட் மாதிரி விடுற எழுதுறதுக்கு என்னடா கொஞ்சம் இருட்டி பிடிச்சா தான் இவ கூட வேலை வினமண்டு. அப்போ அவங்களுக்கு அவங்களோட 10 மணித்தியாலமோ 12 மணித்தியாலமோ ஓவர் டைம் எழுதுகிற எல்லாமே உண்டு கொண்டு வரக்கணும். ஸோ அந்த பிரேரணையும் முன் வச்சிருக்கிறோம். அதில் எங்களோட ஆளுங்கட்சி தரப்புலேருந்து ரெண்டு பேர் கதைக்கணும். நானும் எங்களோட பானா சத்தியலிங்கம் டாக்டரும் கதைக்கிறார். ஸோ அவரும் அதுக்கு முதல்ல எங்களோட ஸ்ரீநாத் அண்ணா கதைக்கிறேன்னு சொன்னவர். அது பிறகு அவர் கொஞ்சம் பிஸியானபடியால் சத்தியலிங்கம் அண்ணா அவருக்கு ஒரு 5 மினிட்ஸ், எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் வரும், நான் கதைக்கிறோம். அந்த ரெண்டு விடயங்களும் நாங்கள் எங்களுடைய தமிழ் சார்பால் இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஒரு குறிக்கோளுக்காக நிற்கிறோம்ன்றதுக்கு. ஸோ சத்தியலிங்கம் அண்ணா கேட்டால் அண்ணா எனக்கு நீங்கள் கதைக்கிறீங்களா அந்த பேர் என்ன கேட்டேன் ஓமன் சொல்லிக்கார். அது மாதிரி ஸ்ரீநாத் அண்ணா தான் ஓமண்டவர். சந்தோஷம். வவுனியாவும் மட்டக்களப்பும் ஒன்றா தான் நிற்கிது யாழ்ப்பாணத்தோடு. சாணக்கியன் இருந்தால் சாணக்கியன் சில நேரம் கதைச்சிருக்கும். எங்கண்ட தனித்தனி போட்டியில்ன்றதை தாண்டி எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் தாண்டி நாங்கள் சில விடயங்களை மக்களுக்கு ஆசையை கொண்டு நிற்கணும் என்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பிரச்சனை வரும் போட்ட அந்த தம்ப்நெயிலில் போட்டதுக்கும் நான் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நீங்கள் யோசிப்பீங்க. என்ன பிரச்சனை என்றால் இதுதான் பிரச்சனை, கேளுங்கோ. எங்களுடைய நாட்டில் GMOA ஒன்று இருக்கு, கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன். அது ஒரு டாக்டர்ஸ் அசோசியேஷன். டாக்டர்ஸ்ன்றது ஒரு நோபல் ப்ரொஃபஷன், உங்களுக்கே தெரியும். வைத்தியர்கள்ன்றது ஒரு மிகவும் மதிக்கத்தக்குரிய ஒரு ப்ரொஃபஷன். ஸோ டாக்டர்ஸ் ஒரு நோபல் ப்ரொஃபஷனாக இருந்து கொண்டு நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் போய் நீங்கள் டாக்டர் தானே அரசியல். நான் ஆசைப்படவே இல்லை அரசியல் செய்யணும். சிவனேண்டு இருந்து சாவகச்சேரியில் இருந்த தேரை இழுத்து கொண்டு ரோட்டெல்லாம் ஓட ஓட ஓடி கடைசியாக பார்லிமெண்ட்டில் வந்துருந்து வீடியோ ஓட்டணும், பார்லிமெண்ட்டில் வந்துருந்து வீடியோ ஓட்டம் இருக்கு. சரிதானே? நான் ஒரு நாளுமே பொலிட்டிக்ஸுக்கு வரணும்னு ஆசைப்படையில, பொலிட்டிக்ஸ் செய்யணும்னு ஆசைப்படையில. இப்போ கூட எனக்கு பொலிட்டிக்ஸ் எந்த ஆசையும் இல்லை, விட்டுட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கு. என்னோட சூட்டபிளான இடம் ஆள் வந்து ஒரு ஆள் முதலமைச்சராகவும் ஒரு ஆள் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பின மாட்டேன். நான் என் கோர்ஸ் முடிஞ்சுது, நான் வெண்டு கனகாலம் ஆக போயிடுவேன். ஸோ இந்த வைத்தியர்கள் இப்போது போய் ரணில் அவர்களை கேட்டிருக்கணும், நீங்கள் திருப்பி பாராளுமன்றத்துக்கு வாங்க முடியாது என்றால் அதன் மூலம் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா டாக்டர்ஸ் மேர் நாங்கள் கூட அரசியல் செய்கிறோம். அதாவது டாக்டராக வேலை செய்யல, டாக்டர் வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். அவையோட பிரச்சனையை கதைக்கிறதுக்கு நாங்கள் என்று ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் மேர் பாராளுமன்றத்தில் இருக்கிறோம் தானே. ஆகவே நாங்களே சம்மந்தமாக கதைப்பேன். எனக்கு எல்லாரும் அடிச்சவே எனக்கு 25 வழக்குகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. என்ன இருந்தாலும் எனக்கு அவங்க இந்த சகோதரம் இந்த சேர்மேர் நான் பிளவிடையில் நான் ஒரு பிரச்சனையை கதைக்க போய் ஒன்று ரெண்டு பேர் அம்மா மேர் வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ண, நான் அது சம்மந்தமாக லைவ்ல சொல்ல போய் அது உண்மையோ பொய்யோண்டு கூட வடிவாக விசாரிக்காம விசாரிக்க வழி கிடைக்க தான் பிரச்சனை வந்தது. பரவாயில்ல, யார் போட்ட வழக்கண்டாலும் நான் பிள்ளைத்த பிள்ளைகளுக்கு நான் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை. கவலை தான். நான் அந்த நேரத்தில் இப்போ தான் எனக்கு விளங்குது என்னென்றால் ஒரு ஆள் வந்து எங்களுக்கு உசுப்பேத்தினா நாங்கள் அதை பற்றி கதைக்க கூடாது. அவைட்டு அஃபிடவிட் எல்லாம் சைன் பண்ணி போட்டு தான் அதை பற்றி கதைச்சிருக்கோம் நான். ஆனால் நான் இந்த அஃபிடவிட்டும் வேண்டியதில்லை, நீங்கள் யோசிக்காதீங்க அம்மா, நான் கதைக்கிறேன். அது ஒரு வயசு போன முதியவர் ஒருத்தர் தன் உடம்பை அண்ணன் அக்காட வைஃப்ன்ற உடம்பை வெட்டி போட்டு ரோட்ல வச்சு தந்தவ துண்டு துண்டான்னு சொன்னதில் எல்லாத்தையும் நான் கதைச்சு அவர் கடிதம் எல்லாம் எழுதி தந்துருக்கேன். கிட்டத்தட்ட 200-300 கடிதங்கள் கிடக்கு. இப்போ சொல்றார், நான் நீதிமன்றத்துக்கு வர மாட்டேன், தான் அது சும்மா தான் சொன்னேன் நான் சொல்றேன். நான் நீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கேன் நீதிபதிக்கு. ஏன்டா நாங்கள் ஒரு பொதுமக்கள் எங்களுக்கு முறைப்பாடு தரையில்லை, உங்கள்ட்ட அபிடவிட் சைன் பண்ணி நாங்கள் கேட்கறதில்லை. ஏன் அபிடவிட்டை சைன் பண்ணி தாங்க, நீங்கள் தான் இந்த இது தாங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோம், நாங்கள் சரி நீங்கள் தார கம்ப்ளைண்ட் தாங்க, நாங்கள் அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கிறோம். இப்போ நான் கதைச்சிருந்தா பாராளுமன்ற சிறப்புரிமை என்று பாதுகாக்கப்பட்டிருப்பேன். ஆனால் அந்த நேரத்தில் நான் பாராளுமன்ற சிறப்புரிமையும் இல்லை, ஒரு வைத்திய அதிகாரி. அப்போ நீங்கள் என்னிடம் வந்து ஒரு பிரச்சனை சொல்லேக்க இல்லை, உங்களுக்காண்டி ஒருத்தன் அடிபடுறான்னு சொன்னால் நீங்கள் அவனை கடைசி நேரம் நீங்கள் நான் இல்லாத நேரத்தில் கூட, நான் ஜெயிலுக்கு போகிற நேரத்தில் கூட நீங்கள் வந்து என்னை பார்த்துருக்கணும். அதை பார்க்காலும் பரவாயில்லை, நீதிமன்றத்தில் வந்து நான் தான் சொன்னேன், நான் இப்படி நடந்தேன்ற சாட்சியை சொல்லிக்கணும். இப்போ அந்த ஆளை தேடி பிடிக்கவும் இல்லாமல் கிடக்குது. ஆனால் நாங்கள் தந்த கடிதங்கள் என்னிடம் இருக்குது. நான் அவர்கிட்ட கேட்டு கடிதங்கள் எழுதி வேண்டி வச்சிருந்தேன். அந்த கடிதங்கள் என்கிட்ட கிடக்கு. அந்த கடிதங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கேன். சில கடிதங்கள் நான் கொடுக்க கிடக்குது. கொடுக்குறதா இல்லையா, பேர்கள் இருக்கிறபடியா கொடுக்காம ஜோதிச்சினேன். நான் சரியாக ஜோதிச்சினேன். நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லை, இன்னொரு ஆக்கள்ட இது பாதிக்கப்படக்கூடாதுன்னு சரியாக ஜோதிச்சினேன். ஆனால் അതിൻ്റെ பிரதிபலன் நான் 19 நாளுக்கு ஜெயிலுக்கு போய் என் ப்ரொஃபஷனையும் இழந்து, நான் இந்த ஒரு டாக்டராக வந்து லோவும் படித்து, ப்ரொஜெக்ட் மேனேஜரும் படித்து, ப்ரொக்யூர்மெண்ட்டும் படித்து, DBA PhD முடித்து, ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் இல்லை என்ற அளவுக்கு ஒரு செக்ரட்டரியாவோ ஒரு டிரெக்டர் ஜெனரலாவோ வரணுமென்ற ஆசையில் தான் நான் சின்ன வயசுல இருந்தே அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபர்ஸ்ட் டைலேயே நான் எக்ஸாம் பாஸ் பண்ணினேன். ஆனால் அந்த கனவுகள் எல்லாம் போய் என்னோட ஒண்டா படித்தா ஒண்டா அண்ணா அண்ணாண்டு கூப்பிட்ட ஒவ்வொரு சீனியர்ஸும் கடைசியாக என்னோட சண்டை பிடிக்கிற நிலைமைக்கு போய் கடைசியாக டாக்டர்ஸுக்கு எதிரானவன்ற நிலைமைக்கு என்ன பண்ணேன், நான் மக்களுக்காக ஒரு சில விடயங்கள் கதை கேட்கல, மக்கள் ஜோதிச்சிருக்கணும். ஒரு வைத்தியர் ஒருத்தர் இப்படி தனக்காக போராடுகிறாருண்டா, நாங்கள் அவற்றை சொன்ன விடயங்களை போய் நாங்கள் அதை நீதிமன்றத்தில் சொல்லணும்னு சரியான கவலை. பட் அந்த ஃபேமிலியை ஜோதிச்சு பார்க்கல எனக்கும் அது சில நேரத்தில் அந்த பிள்ளையோட லைஃப் அதுகள். ஆனால் அது மட்டும் இல்லை, வேறு வேறு விடயங்கள் எல்லாம் எனக்கு கன பேர் சொன்ன டாக்டர் இப்படி நடக்குது அப்படி நடக்குண்டு நான் நம்பினான். நம்பி கதைச்சு அவைக்காண்டி அடிப்படைகளை கடைசி நடந்தேன். உங்களுக்கு தெரியும், 77 நாள் சாணக்கியன் எனக்காண்டி ஒன்றுமே கதைக்கிறேன். நான் சாணக்கியனுக்காண்டி கதைக்கிறேன், அதுதான் நான். ஆனால் இன்றைக்கு பார்க்க சரியான கவலையாக இருக்குது. எங்களுடைய GMOA இப்போ அரசியல் மயமாகி கொண்டு அதில் டாக்டர்ஸ் மேட்ட பேர் தான் போகும். என்னை பொறுத்த வரைக்கும் GMOA இப்படி ஒவ்வொரு அரசியல்வாதிகள்கிட்ட போய் உங்களுக்கு தெரியும், ஜெயஸ்ரீ கிட்ட போய் கதைச்சது, அதுக்கு பிறகு இங்கே போய் கதைச்சது, நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வாங்க. இப்போ ரணில் பாராளுமன்றத்துக்கு வாரதா இல்லையான்றது GMOட பிரச்சனை இல்லை, அது சனத்தின பிரச்சனை. GMOAக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், முதல் பதனி என்ற ஒரு ஆள் இருந்தவர், அவர் போய் யாரோட காய்ச்சி கொண்டு வந்தவர், மஹிந்தோட காய்ச்சி கொண்டு வந்தவர். இப்போ ரணில் இப்போ அனுர அரசாங்கத்தோட இப்போ அரசாங்கம் அரசியல் அது இல்லாமல் அது எங்கட வேலை, பொலிட்டிஷியன்ஸ் வேலை. இப்போ நாங்கள் பொலிட்டிஷியன்ஸ் ஆகிட்டோம், நான் விரும்பவே இல்லை வாழ்க்கையில், ஆனால் பொலிட்டிஷியன் ஆகிட்டோம், அது எங்கட வேலை. ஆனால் நாங்கள் அதுகளை மறந்து என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம், திருப்பியும் ஒரு டாக்டர்ஸ் மேட்ட பேர்களை கெடுக்கிறதுக்காண்டி போய் அரசியல் செய்து கொண்டிருக்கோம். இப்போ நீங்கள் அந்த படங்களை பாத்தீங்கன்னா தெரியும், நான் இந்த ப்ரொஃபைல் பிக்சரில் தம்ப்நெயில் அப்லோட் பண்ணிக்க ஒரு டாக்டர்ஸ் குழாம், GMO என்று சொல்லப்படுகிற டாக்டர்ஸ் குழாம் போய் ஒரு பொலிட்டிஷியன்ஸோட நிற்குது. அதில் என்ன பெனிஃபிட்டாக வர போகுதுன்னா, டாக்டர்ஸோட பிரச்சனையை கதைச்சு முடிக்கிறதுக்கு யாராவது பாராளுமன்ற உறுப்பினரோட போய் கதைச்சு அந்த பிரச்சனை தீர்த்தா பரவாயில்லை. ஆனால் பாராளுமன்றத்திலையும் இல்லை, முன்னாள் ஜனாதிபதியோட போய் கதைச்சு என்னத்தை காண போகிறோம்? அதுக்கு எங்கள் டாக்டர்ஸ் மேலே நடக்கிற பிரச்சனைகள் தான் கூடும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய சகோதரங்களுக்கும், எனக்கு படிப்பிச்ச என் அம்மாமாருக்கும், என் அப்பாமாருக்கும், என் சேர்மாருக்கும் நான் என்னால் முடிஞ்சதை பாராளுமன்றத்தில் செய்வேன். எத்தனை வழக்கு வந்து எங்கே போய் ஜெயிலில் எங்கே செத்தாலும் பரவாயில்லை, நான் நானாக தான் இருப்பேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.